கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே நாம் இந்த மாதத்தில் அதிகமான அமல்களில் ஈடுபட வேண்டும் இன்று நாம் எம்முடைய தொழுகைகளை பேணுதலாக தொழுக வேண்டும் ஐந்து நேர தொழுகைகளையும் நேரத்துக்கு தொழுக வேண்டும் நாம் எம்முடைய அண்டை வீட்டார்களை நாம் அழகான முறையில் கவனிக்க வேண்டும் குடும்பங்களோட சந்தோஷமாக இருக்க வேண்டும் குரான் திலாவத்தில் ஈடுபட வேண்டும் ஈடுபட வேண்டும் இப்படியான நல்லமல்களை நாம் செய்ய வேண்டும் இந்த மாதத்தில் நாம் செய்வதால் அல்லாஹ் எனக்கு இரட்டிப்பான கூலிகளை அல்லாஹ் தருகிறான் கண்ணியமானவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே அன்பார்ந்தவர்களே இந்த மாதத்தில் நாம் குறைந்தது நாம் குறைந்தது பத்து நிமிடமாவது குரான் திலாவத்தில் ஈடுபட வேண்டும்

வேறு ஏதாலும் அல்லாகுவை நெருங்க முடியாது அப்படி என்றால் அல்லாகுவை நெருங்குவதற்கு மிகவும் சிறந்த ஒரு அமல் குரான் ஓதுவது கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே நாம் இந்த மாதத்தில் அதிகமாக குர்ஆன் திலாவத்தில் ஓதவே குரான் திலாவத்துகள் ஓத வேண்டும் குர் ஆனான்கள்தானுடைய மாதம் வந்தது ரமதானுடைய மாதத்தில் குரானை திறந்தோம் ஓதினோ ரமதான் முடிந்து விட்டது மூடிவிட்டோம் அடுத்த ரமதானுக்குத்தான் அடுத்த குர்ஆன் திறக்கப்படும் கண்ணியமானவர்களே இந்த மாதத்திலும் நாம் குர்ஆனை துறக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் குர்ஆன் திலாவ செய்ய வேண்டும் ஆனால் இந்த மாதத்தில் நாம் முக்கியமாக ஒரு ஓத வேண்டும் அதே போன்று திகர்களில் அதிகமாக ஈடுபட வேண்டும் காலை மாலை திக்குற நாம் அதிகமாக செய்ய வேண்டும் நேரங்கள் கிடைக்கும் நேரமெல்லாம் திக்ருகள் செய்ய வேண்டும் தபரானியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீப் உலகத்திலே திகிர்களை செய்யாமல் கழித்த நேரங்களை பற்றி சுவர்க்கவாசிகள் கை சேதப்படுவார்களாம் நாம் கொஞ்சம் திக்ராவது செய்திருக்கலாமே என்பதாக அந்த கியாமத்துடைய நாளையில் சுவர்க்க வாசிகள் கவலைப்படக்கூடிய கைசேதப்படக்கூடிய ஒரு அமல் என்றால் திக்ரு செய்யாமல் கழித்த நேரங்களைப் பற்றிதான்

மன தூய்மையோடு யாரு என்னுடைய சமூகத்தில் இருந்தும் செலவாத்து சொல்லுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பத்து ரஹ்மத்துகளை அவருக்கு கொடுக்குகிறான் அவருடைய பத்து அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகிறான் வகதபலகுபிஹா அஷரஹசனாத்தின் அவருக்கு பத்து நன்மைகள் எழுதப்படுகிறதே வ மஹா அன்ஹு அஷரசய் ஆத்தின் அவருடைய பத்து பாவங்கள் அளிக்கப்படுகிறது கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே அன்பார்ந்தவர்களே நாம் அதிக அதிகமாக சொல்ல வேண்டும் அதே போன்று குர்ஆன் திலாவத்தில் ஈடுபட வேண்டும் ஈடுபட வேண்டும் நாம் இந்த மாதத்தில் நோன்பும் பிடிக்க வேண்டும் ஐஷா ரதியல்லாஹு அண்ணா அன்னவர்கள் சொல்லுகிறார்கள் நபிசல்லாஹு அலஹி வசல்லம் முக்கியமாக நான்கு அமல்களை விட்டதே கிடையாது நோன்பை விட்டதே கிடையாது இரண்டாவது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய நோன்புகள் மூன்று நோன்புகள் இதை விட்டதே கிடையாது பத்து நாட்களிலும் நோன்பு நோட்டு விட்டதே கிடையாது துல்ஹிஜாவுடைய பத்து நாட்கள் என்பது துல்ஹிஜாவுடைய ஒன்பது நாட்களை குறிக்கும் பத்தாவது நாள் பெருநாளாக இருப்பதினால் அதில் நோன்பு நோக்க முடியாது வலா அல் ஈதுல் ஃபித்ர் ஈதுல் அலஹா இந்த ரெண்டு நாட்களிலும் நோன்பு நோட்க வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் சல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அதே போன்று இந்த பிறை ஒன்பதாவது அரபா உடைய நாள் இந்த அரபாவுடைய நாளையில் நாம் அந்த நோன்பை நோற்க வேண்டும் சிலர்களுக்கு இதிலும் குழப்பம் இருக்கிறது அரபா உடைய நாளையில் நாங்கள் இங்கே நோன்பு நோட்பதா என்பதாக சிலர்களுடைய சந்தேகம் இல்ல இந்த நாட்டில் பிறை எப்போது ஒன்பதாகிறதோ அதுதான் எமக்கு அரபா உடைய நாள் கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே அன்பார்ந்தவர்களே இந்த அரபாவுடைய நாளையில் நாம் அதிகமாக துஆக்களில் ஈடுபட வேண்டும் எம்முடைய எல்லா தேவைகளையும் அந்த அரபாவுடைய நாளையில் கேட்க வேண்டும் நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் அரபாவுடைய நாள் துஆவுக்கு சிறந்த நாள் என்பதாக நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அழகி வசல்ல மன்னர்கள் சொன்னார்கள் கண்ணியமான் அல்லாஹுவின் நல்ல அன்பார்ந்தவர்களே இந்த மாதத்தில் நாம் அதிக அதிகமாக அந்த துல்ஹஜ்ஜாவுடைய மாதத்தில் அதிகமாக தக் சொல்ல வேண்டும் அல்லாஹ் குர் ஆணிலேயே சொல்லுகிறான் வத்கூருல்லாஹாஃபி அய்யாமிம் அதூதாத் என்னப்பட்ட நாள்களில் அல்லாஹுவை நீங்கள் ஞாபகம் செய்யுங்கள் എബു ക റഹിമഹുല്ലാ எழுதுகிறார்கள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள் என்பதாக இபுனு கத்தீர் ரஹிமகுல்லா அவர்கள் எழுதுகிறார்கள் அதே கருத்தில் தான் இபுன் அப்பாது அல்லாஹ் அவர்கள் அவர்களும் இருக்கிறார்கள் கண்ணியமானவர்களே இந்த மாதத்தில் அண்ணா ஐயா முத்த ஸ்ரீக்குடைய நாட்களில் அதிக அதிகமாக அல்லாஹுவின் மீது தீர் சொல்லணும் அதுக்கு பின்னால் குர்பானியுடைய அமல் குர்பானி என்பது என்ற சொல்லில் இருந்து வந்தது அல்லாஹுவை நெருங்குவதற்கு நெருங்குவதற்குரிய அமல் தான் குர்பானியுடைய அமல் கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே அந்த குர்பானியுடைய அமலை நிறைவேற்றி ஏழை மக்களுக்காக அந்த இறைச்சிகளை பங்கிட்டு நாம் அல்லாஹுவை நெருங்கி கொள்ள வேண்டும் இந்த மாதத்தை இப்படி நாம் கண்ணியப்படுத்தி சிறப்பு படுத்தி அலங்கரித்து நாம் வாழ்ந்தோம் என்றால் எம்முடைய பட்டோலைகளில் நன்மைகள் எழுதப்படும் நாம் கியாமத்துடைய நாளையில் வெற்றியாளர்களாக மாறுவோம்